Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல துலா ராசிக்கான ஆகஸ்ட் 2024க்கான ராசி பலன்களை மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். துன்பத்திலும் துவளாத துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் லாபஸ்தானமான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு ஆதரவு உண்டாகும், லாபம் ஏற்படும். 10ஆம் வீடான கடக ராசியில் வக்ரம் பெற்று புத பகவானுடன் உங்கள் லாபஸ்தானாதிபதியான சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் வேலை மற்றும் தொழிலில் இதனால் வரை இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். தந்தை மற்றும் தந்தை வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். 8ஆம் வீடான ரிஷப ராசியில் குரு பகவான் மற்றும் உங்கள் தன களத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் பண தேவை அதிகரிக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதலீடை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெகுலேஷன் போன்ற வணிகங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும் காலகட்டமாகும். 6ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் மறைமுக எதிரிகள் அதிகரிப்பார்கள். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். பேச்சில் கவனம் தேவைப்படும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நன்று. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 12, 2 மற்றும் 4ஆம் வீடுகளில் விழுவதால் ஆன்மீக யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். செலவுகள் சுப செலவுகளாகும். வீட்டில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். வீட்டுக்கு புதிய பொருட்கள் சேரும். வாகனங்களை பழுது பார்க்க நேரிடும். எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்களை பழுது பார்க்க நேரிடும்.
சனி பகவான் உங்கள் ஐந்தாம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். குழந்தைகள் மூலம் சந்தோஷ செய்திகள் வரும். வரவேண்டிய பணபாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உணவில் கட்டுப்பாடு தேவைப்படும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசிக்குள் வந்து ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே திடீர் பணவரவு உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் பெண்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். எனினும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் விரயஸ்தானமான கன்னிராசிக்கு சென்று கேது பகவானுடன் இணைகிறார். எனவே இக்காலகட்டத்தில் பயணங்களால் விரயங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்குள் செல்வதால் வாழ்க்கை துணையின் ஆதரவு மேலோங்கும். தந்தை வழியில் ஆதாயம் ஏற்படும். ஆகஸ்ட் 26, 27ஆம் தேதிகளில் சந்திர பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் கடன் வாங்குவது மற்றும் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். மேலும் புதிய பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருக்கும் பணத்தட்டுப்பாடு கட்டுக்குள் வரும். மேலும் தினம்தோறும் லக்ஷ்மி நிருசிம்மரை வணங்கி வர கடன் தொல்லை மற்றும் செலவுகள் குறைந்து மேன்மை உண்டாகும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 முதல் 7 மணிக்குள் விளக்கேற்றி லக்ஷ்மி தேவியை வணங்கி வர உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு லாபங்கள் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும் மாதமாகவே காட்டுகிறது. எனவே செலவுகளில் கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி. பிரபாகரன்.